இதை வேற என்ன நீ பேசாம
நீங்கள் தானே போடுங்க சாப்பாடு. ஏன் டிக்கு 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 டேபிள் கீழே போயிரும் போல.
போட்டுட்டு போட்டுட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய்
நம்ம வீடியோ ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
ஒயிட் ரைஸ். ஆமாம்,
ஐயோ தூக்குங்க, ஒயிட் ரைஸ் போடுங்க போடுங்க போடுங்க. பசிக்குது, சுடுது,
ஆ அப்புறம் நல்லா இருக்கு.
பறக்குதுங்க, சுடுது சுடுது சுடுது.
பசிக்குதுப்பா, ரொம்ப டைம்.
ம் யா பாசிப்பை குழம்பு இருக்குது. உங்கள் நீங்கள் ஃபஸ்ட் என்ன சாப்பிட்றீங்க? நீங்கள்
பாசி போயிடுவோம். மீன் வறுவல் வச்சுருக்கோம். அதாவது இதுதானே
மீன் குழம்பு இந்த இருக்கு, மீன் குழம்பு இருக்குது, பாசிப்பயிர் குழம்பு இருக்குது, மீன் வறுவல் இருக்குது, மீன் குழம்பு இருக்குது, பாசிப்பயிர் குழம்பு இருக்குது, மீன் வேணும். என்ன குழம்பு உங்களுக்கு?
மீன் குழம்பு? மீன் குழம்பு.
மீன் ஹெட்டு வைக்கட்டா?
ம்
Oh my God, தலைக்கு தலை.
நாளைக்கு
யா யா எனக்கு பாசிப்பயிர் குழம்பு. உங்களுக்கு பாசிப்பயிர் குழம்பு
ம் எனக்கு அந்த மீன் குழம்பு வச்சுட்டு பாசி போயிருக்கோம்பா.
ஏ நல்லாயிருக்கும்.
சரி, நல்லா இருக்குமே சாப்பிடு.
நான் அப்புறம் செகண்ட் ரவுண்ட் மீன் குழம்பு வாங்கிக்குவேன். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். ஆரம்பிங்கள்.
தலை. ம்
நான் சத்தான வீட்டில் விளை வைத்த பாசிப்பயிறு.
ம் அருமையாக இருக்குது. உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ம்
ஆ, உப்பு லைட்டாக கம்மியாக இருக்குது.
ஆயிரத்துலேருந்து கொண்டாந்தது பாசிப்பயிர் குழம்பு.
குழம்பு அங்கேருந்து கொண்டாந்ததா?
குழம்பு இல்லை, பாசிப்பயிர் அங்கேருந்து உற்பத்தி செய்தது, விளைய வச்சது.
ம் ம்
ஆசையை சமைச்சு நீ மீன் குழம்பு வைக்கணும்னு சொன்னா வச்சுங்க.
மீன் வறுவல்.
ம் சுத்தமான சாப்பாடு. இதெல்லாம் ஆர்கானிக். கம்மாய் மீன், இது வயலில் விளைய வச்ச பாசிப்பயிறு. அதான் சாப்பிடணும்னே தெரியல.
ம் நல்லா மொறுமொறுப்பு.
எனக்கு ரைஸ் கம்மியாக இருக்கு. ரைஸ் கம்மியாக இருக்கு. குழம்பு வந்து ம்
குழம்பு விட
குழம்பு வேணுமா?
இந்த குழம்புல மீன் குழம்பு, மீன் குழம்பு தானா? ஊற்று.
ம்
மீன் மீன் குழம்பு கிட்ட வச்சிருக்கிற, அதை அங்கிட்டு வச்சிருக்கணும். கரெக்டாக இருந்திருக்கும்.
ம்
ம் ஓகே.
ஆமாம், உப்பு தான் லைட்டாக கம்மியாக இருக்கு.
கட்லை மீன் தானே?
ம்
காலைல காரசாரமாக கட்லை மீன் நச்சுன்னு.
நச்சுன்னு நறுக்குன்னு மொறுன்னு. அப்போ என்ன வரும்? ம் ஆ ஓகே.
ம் நல்லா இருக்கு. ம் கீழே அப்படியே கொஞ்சம் சாப்பிட்டா மேலே மொறு மொறுன்னு அருமையாக.
ம் எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு தான், ஏழு ஆமாம், அரை மணி நேரம் தான்.
ம்
அரை மணி நேரத்தில் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு.
ம் சரி, கரைஞ்சிருக்காம்மா
ம் வெந்தயம்.
இந்த இது
சரி, அது அது சோம்பு.
மீன் குழம்பு சீரகம் போடுறதில்ல, சோம்பு போடுறது.
ம் சோம்பு அந்த ஃப்ளேவர் எனக்கு பிடிக்காது, அதனால போடுவேன். நிறைய பேர் வெந்தயமும் கடுகும் போடுவாங்க.
ம்
வெந்தயம் வெந்தயம் மட்டும் போடுவாங்க.
பூண்டு கொஞ்சம் கூட போட்டுக்கணும்.
ம் பூண்டு இல்லைம்மா,
பூண்டு நல்லது.
இருந்து பூண்டெல்லாம் போட்டேன்.
ம்
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. வாலில் அந்த முள் அதிகமாக இருக்குது.
ம்
அப்பா
Pinky pinky ponky, father had a donkey, pinky
என்ன பண்ணுறான்?
ரெண்டுமே பிடிச்சிருக்கு, எதை சாப்பிட்றேன்னு தெரியல. அதுக்கு
ரெண்டே ஒன்றா ஊற்றி சாப்பிடு, என்ன போகுது?
ம் ம் பாசி பயிருக்கு நல்லது. இல்லை, அடுத்தவன்ட்டு வந்து பிடிங்கி சாப்பிட்றதே பொழப்பா வச்சிருக்கீங்க என்ன?
இன்னும் அடுத்தவளா?
அடுத்தவர்ல உங்க உங்க நீங்களும் வச்சு சாப்பிட வேண்டியதானே.
ம் அப்புறம் என்ன
அதையே நான் எப்போ பார்த்தாலும் நான் அப்போதே வைக்கிறேன், எல்லாத்தையும் பிடிங்கி பிடிங்கி சாப்பிட்றீங்க.
அதுட்டு அது தனி ஃபீல்.
ம் இப்போ தானே சொன்னேன்.
நல்லா சுத்தம் சாப்பிட்டாச்சு போ.
ம்
சாப்பிடு சாப்பிடு பார்க்காம.
இந்த எலும்பு இருக்குது வேணும் மிச்சம் வச்சுக்கோங்க.
அது முள் எலும்பு இல்லை,
ம்
முள் நல்லா சாப்பிடு.
ம்
இப்போ தூக்கத்தை போட்டோம்னா நச்சுன்னு இருக்கு.
ஆ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு இட்டாக முடிச்சாச்சு. சரி ஆமாம், இன்றைக்கி என்ன சாப்பிட்டோம் நீங்கள் ஒரு தடவை சொல்லுங்கள்.
மீன் குழம்பு, மீன் வறுவல். நீங்கள் நம்ம சாப்பிட்டீங்களா? வெஜ் பாசிப்பயிரா?
பாசிப்பயிர் பாசிப்பயிர் குழம்பு.
பாசி
ஓகேவா?
அருமையாக இருந்துச்சு.
அப்பா நெக்ஸ்ட் டைம் இப்போலாம் tata, bye bye, see you.